உற்பத்தி செய்திருக்கிறியா? அப்புறம் என்ன மின்சார கட்டணத்தை உயர்த்துற? என்ன யோகியதை இருக்குது உனக்கு? என்ன அருகதை இருக்கிறது? எங்க போகிறது இந்த பணம்? என்ன திட்டங்களை நிறைவேற்றிட்ட? என்ன செயல்படுத்திட்ட? மக்களுடைய ஏழ்மை நிலை மாறிடுச்சா? வேலைவாய்ப்பு உருவாக்கிட்டீங்களா? புதிதாக கட்டமைப்புகளை உருவாக்கிட்டீங்களா? பள்ளிக்கூடம், புதிய பேருந்துகள் பண்ணிருக்கிறியா? எங்க அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்களை தவிர இந்த 3 ஆண்டு காலத்துல என்ன திட்டங்களை செய்திருக்கிற? இந்த விழுப்புரத்துக்கே சொல்லு, 3 வருஷத்துல என்னையா செய்திருக்கிற? ஏதாவது செய்திருக்கிறார்களா? இல்லை. ஆக இப்படிப்பட்ட மக்கள் விரோத அரசு, ஸ்டாலினுடைய அரசு, மக்களை பற்றி துளியும் சிந்திக்காமல், மக்களை பற்றி துளியும் கவலைப்படாமல், தான் தன் குடும்பம், தன் மகனை துணை முதலமைச்சராக்கப்பட வேண்டும் என்பதிலே கவனம் இருக்கின்ற முதலமைச்சர் இந்த ஆட்சியினுடைய இந்த மின் கட்டணத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டித்து நடைபெறுகிற இந்த போராட்டம். இன்னொன்னு காவல்துறைக்கு சொல்ற, விழுப்புரம் மாவட்ட காவல்துறை, நாங்க இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று உங்கள்கிட்ட அனுமதி கொடுத்துட்டோம். ஒரு காவல்துறை என்ன வேலை? ஒரு அனுமதி கொடுத்தா நடத்துங்க, இல்ல நடத்தக்கூடாது. உண்டு இல்ல சொல்ல வேண்டிய கடமையே இல்லையா? நீ என்ன சொல்ற? எல்லா இடத்துலயும் நடத்துற, நீ நடத்திக்கோ. நான் கேட்கிறேன், நாளைக்கு ஒருத்தன் வரான், நான் கான்சர்ல சாராய கடை வைக்க போறேங்க, உன்கிட்ட மனு கொடுக்குறான், அதெல்லாம் நாங்க எதுவும் கொடுக்க மாட்டோங்க, நாங்க உண்டுன்னு சொல்ல மாட்டோம், இல்லைன்னு சொல்ல மாட்டோங்க, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. அப்ப அவன் சாராய கடை நடத்திக்கலாமா? என்னையா உன் கடமையை செய்வதற்கு கூட உனக்கு என்ன தயக்கம், என்ன அச்சம், என்ன பயம்? இந்த அச்சம், இந்த பயம் தான் கள்ளக்குறிச்சியிலே 70 பேர் உயிரை பலியாக்கி இருக்கிறது. இதுக்கு கூடயுமா ஸ்டாலினுக்கு நீ எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கணும்? இல்லைன்னு சொல்லிட்டு போ, நாங்க அனுமதி மறுக்கிறோம்னு சொல்லிட்டு போ, நாங்க நீதிமன்றத்தில் போய் வாங்கிக்கிறோம். இதுதான் கடைசியும் எச்சரிக்கையாக விழுப்புரம் காவல்துறைக்கு சொல்லிக்கிறேன். இன்றைக்கே இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்க மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வைக்கணும் தான் இருந்தேன். இருந்தாலும் நாங்கள் சட்டத்தை மதிப்போம் என்ற ஒரே காரணத்தால் இறுதியாக உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுகிறோம். ஆகவே இந்த திமுக அரசு இந்த மின் கட்டணத்தை மக்கள் மீது சுமத்திருக்கின்ற வரியை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Hello hello. ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் அனுமதியோடு இந்த கோஷத்தை சொல்கிறேன். நீங்கள் அனைவரும் முணு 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 சொல்லாத, நல்ல கோஷம்னா கோஷம் போடணும் வாய் திறந்து. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின் கட்டணத்தை உயர்த்திய விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
விடியா திமுக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நியாய விலைக்கடைகளில் அத்தியாவசிய பொருட்களை நிறுத்த முயற்சிக்கும்
நியாய விலைக்கடைகளில் அத்தியாவசிய பொருட்களை நிறுத்த முயற்சிக்கும் ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
மின் கட்டணத்தை உயர்த்தியது நியாயமா?
மின் கட்டணத்தை உயர்த்தியது நியாயமா?
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
தமிழ்நாடே இருண்டு போச்சு.
தமிழ்நாடே இருண்டு போச்சு.
வக்கில்லை, வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை.
மின்வெட்டில்லா மின்சாரம் தர வக்கில்லை.
மின்சாரத்தை வக்கில்லை.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
ஸ்டாலினே தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?
ஸ்டாலினே தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு?
தரமில்லை, தரமில்லை.
தரமில்லை, தரமில்லை.
விலையில்லா அரிசியில் தரமில்லை.
விலையில்லா அரிசியில் தரமில்லை.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
காய்கறியின் விலைகளும் ஏறி போச்சு.
காய்கறி விலைகளும் ஏறி போச்சு.
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
மளிகை பொருட்களின் விலைகளும் உயர்ந்து போச்சு.
பொருள் உயர்ந்து போச்சு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
மும்பை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
ஏற்றாதே, ஏற்றாதே.
ஏற்றாதே, ஏற்றாதே.
ஏழைகள் மீது வரிச்சுமையை ஏற்றாதே.
வரி சுமையை ஏற்றாதே.
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு.
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு.
மக்கள் விரோத விடியா திமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்து போச்சு. திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு.
சீரழியுது, சீரழியுது.
சீரழியுது, சீரழியுது.
போதைப் பொருள் விற்பனையால் தமிழ்நாடே சீரழியுது.
போதைப் பொருள் விற்பனையா தமிழ்நாடே சீரழியுது.
ஒழித்திடு, ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு.
கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு,
பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
உழைப்போம் உழைப்போம்
உழைப்போம் உழைப்போம்.
கழகத்தின் நல்லாட்சி மலர
கழகத்தின் நல்லாட்சி மலர அயராது உழைப்போம்.
அயராது உழைப்போம். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெரும் புகழ்.
வளர்ச்சி புரட்சி தலைவி எம்ஜிஆரின் புகழ்.
ஓங்குக புரட்சி தலைவர் அம்மாவின் நெடும் புகழ்.
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் பெரும்புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்கவே.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்கவே.
நன்றி உரை சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் அர்ஜுனன் அவர்கள்.
இந்த விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்ட தலைமை ஏற்று நடத்திய அண்ணன் CVS அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இங்க வருகை புரிந்த வானூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் அண்ணன் செஞ்சியார் அவர்களுக்கும் மாநில மாவட்ட ஒன்றிய அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் மகளிர் அணி செயலாளர் மகளிர் அணி தொண்டர் அவர்களுக்கும் கிளைக்கழக செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் பத்திரிகை ஊடகங்கள் காவல்துறை அனைத்து நிர்வாகிகளும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.